அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று சொன்னார். நான் ஏன் இதை சொல்லுகிறேன்? தமிழருடைய நாகரிகம் பண்பாடு என்பது இமயமலையின் உச்சம் போன்றது. இவர்களுடைய நாகரிகம் என்பது தான் உட்கார்ந்திருக்கிற நாற்காலிக்கு கீழே பான்பராக்கை போட்டு குதப்பி எச்சிலை துப்பி அங்கே நன்றாக விழுந்திருக்கிறதா என்று குனிந்து பார்க்கிற நாகரிகத்தில் பிறந்தவர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிற தமிழனும் தமிழச்சியும் பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுகிறார்களே, நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? சத்தமா பெண்கள் கையை தூக்கி சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? இல்லை. ஏன் அப்படி சொன்னா? ஏன் அப்படி சொன்னா? நான் அமைச்சர் சொன்னது போல நான் விவாதங்களிலே வருகிறவன். தொலைக்காட்சியிலே விவாதங்களில் வருகிற போது நான் கேட்பேன், இதுதான் பிரச்சனைக்குரிய ஆவணம். This is a document. இன்னைக்கு சமக்ர சிக்ஷா அபியான்னு சொல்லக்கூடிய நமக்கு வரவேண்டிய திட்டத்திற்கான ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டுடைய அக்ரிமெண்ட் காப்பி. சங்கிகள் போல நாங்கள் வாய்க்கு வந்ததையோ வாட்ஸ்அப்ல வந்ததையோ பேச மாட்டோம், ஆவணங்களோடு பேசுகிறோம். பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றைக்கு முன்தினம் திருச்சியில நடந்த பொதுக்கூட்டத்தில் நான் எப்போதும் அரசியல் தலைவர்களை மதிப்பவன். அரசியல் தலைவர்களை வேண்டுமானால் மதிக்கலாமே தவிர ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் நாங்கள் மரியாதை கொடுக்க முடியாது. ஏனென்றால் இது அறிவாலய மேடை. ஆட்டுக்குட்டிகளும் தற்குறிகளும் திமுகவையும் உதயசூரியனையும் கை நீட்டி பேசுவதை நினைத்தாலே வெட்கமாக இருக்கிறது. அந்த தற்குறிகள் சொல்லுகிறார்கள் எங்கே நாங்கள் கையெழுத்திட்டோம் என்று. பணம் கொடுக்க வேண்டிய ஆவணம் என் கையில் இருக்கிறது. இந்த ஆவணத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆவணம். ஊடகத்தினர் கொண்டு போய் தற்குறி இடத்திலே கேளுங்கள், அந்த ஆட்டுக்குட்டி இடத்திலே கேளுங்கள், அநாகரிகமற்ற அரசியல் தலைவரிடத்திலே கேளுங்கள். இதுதான் அந்த ஆவணம். This is called Project Approval Board minute. பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே இருக்கிறார் பிஸ்வாஸ் சிங் ஷா, இவர்தான் ஒன்றிய கல்வி அமைச்சருடைய செக்ரட்டரி. அவர் கையெழுத்து போட்டிருக்கார். பக்கம் ஒன்பதுல தமிழ்நாட்டிற்கு ஆண்டொன்றுக்கு ஆண்டொன்றுக்கு பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி கொடுக்கணும். பத்தாயிரம் கோடின்னு கணக்கு வச்சீங்க. மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் கொடுக்கணும். அது பின்னாடி பக்கம் இருக்கு. இந்த பணத்தை நாம கேட்டோம் நாம கேட்டோம் கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, பணம் தர முடியாது, பணம் தர முடியாது. விட்டுருவோமா? பணம் தர முடியாதுன்னா விட்டுருவோமா?
பதில் சொல்லுங்க பெண்கள், விட்டுருவோமா? நாம் என்ன மோடி வீட்டு அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்கிறோம்? இல்ல அமித்ஷாவினுடைய அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா? இல்லை நிர்மலா சீதாராமன் தர்மேந்திர பிரதான் அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா? நம்ம பணத்தை கேட்கிறோம். நீங்க நினைக்கலாம், எப்படி சார் அது நம்ம பணம், எப்படி சார் அது நம்ம பணம்? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இங்கே உட்கார்ந்து இருக்கிற நாலாயிரம் பெண்களும் நாம் தினமும் குளிப்போம், என்னை உட்பட. இப்போது வெயில் காலம், இரண்டு வேளை குளிக்கிறோம். குளிக்க போறதுக்கு முன்னாடி பெண்கள் சிரிக்கலாம், ஆனா நான் சொல்ல போற விஷயத்தை உணருங்க. டெய்லி காலையில தேங்காய் எண்ணெய் வைப்போமா தலைக்கு? தேங்காய் எண்ணெய் வைப்பீங்களா? தேங்காய் எண்ணெய் நூறு ரூபாய் பாராசூட் வாங்குறீங்க. நூறு ரூபாய் பாராசூட் வாங்குறப்ப அதுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட். நூறு ரூபாய் கொடுத்தா பதினெட்டு ரூபாய் தேங்காய் எண்ணெய்க்கு உங்கள்ட்ட இருந்து டாக்ஸ் வாங்குறாங்க. அதுக்கு பேரு ஜிஎஸ்டி. எவ்வளவு வாங்குறாங்க? சத்தமா பெண்கள் பதில் சொல்லணும். எவ்வளவு வாங்குறாங்க? பதினெட்டு ரூபா. தேங்காய் எண்ணெய் வச்சுட்டோம். தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு சும்மா வர மாட்டோம். நம்ம முடி ஷைனிங்கா இருக்கணும். பாராசூட் வாங்கு, பாராசூட் வாங்கு, தேங்காய் எண்ணெய் வாங்கியாச்சு. அடுத்து ஷாம்புக்கு போறோம். பேண்டின் ஷாம்பு வாங்கு, ஷைன் அண்ட் க்ளோ வாங்குங்கிறோம். நூறு ரூபாய் ஷாம்புன்னு உதாரணத்துக்கு வச்சுங்க, அது லக்ஸுரி ஐட்டத்துல வருது. அந்த ஷாம்புவுக்கு டாக்ஸ் இருபத்தி ரெண்டு ரூபா. எவ்வளவு? எண்ணெய்க்கு பதினெட்டு ரூபா, ஷாம்புக்கு இருபத்தி ரெண்டு ரூபா, கூட்டினா எவ்வளவு ஆச்சு? சத்தமா எவ்வளவு ஆச்சு? நாற்பது ரூபா. அப்படியே வெளியில வந்துருவோமா? பியர்ஸ் டவ் சோப்பு போட்டு குளிக்கிறோமா? லைபாய், லக்ஸ், சிந்தால், எந்த சோப்பா வேணா இருக்கலாம். சோப்பு நூறு ரூபாய், சோப்பு நூறு ரூபாய், அதுக்கு டாக்ஸ் பதினஞ்சு ரூபா. எவ்வளவு? இது உங்களுக்கு தெரியுமா? நாற்பது பதினஞ்சு எவ்வளவு ஆச்சு? ஐம்பத்தஞ்சு ரூபாய். நீங்க டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு பெண் செலவு பண்ணா அந்த முன்னூறு ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய் மோடி அரசாங்கம் நம்ம கிட்ட இருந்து ஜிஎஸ்டிங்கிற பேர்ல உங்க கிட்ட இருந்து திருடுது. என்னைய கேட்கலாம், எப்படி திருடுதுன்னு சொல்றீங்க? How you can say it's a thief? It's a stolen money. Yes. ஏன்னா கூட்டாட்சி தத்துவத்துல என்கிட்ட வாங்குற பணத்தை நீ எனக்கு கொடுக்கிற அப்படின்னா அதற்கு பெயர் கூட்டாட்சி தத்துவம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில என் மாநிலத்துக்கு வர வேண்டிய பணம் நீ கொடுத்திருந்தன்னா நாங்க உன்னைய மதிப்போம். என் பணத்தை எனக்கு கொடுக்காம மாட்டு மூத்திரத்தை தினமும் டம்ளர்ல புடிச்சு கொடுக்கிற சங்கி கூட்டத்துக்கு என் பணத்தை கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துக்கு பீகாருக்கு நீ கொடுத்தேன்னா அதுக்கு பேரு திருடுதானே? சத்தமா பதில் சொல்லுங்க, அதுக்கு பேர் என்ன? என்ன கேட்கல, பதில் என்ன? ஆ, தமிழ்நாடு நூறு ரூபாய் கொடுக்குதுமா.
Tamil Nadu நூறு ரூபாய் கொடுக்குது, நமக்கு கொடுக்கிற நிதி இருபத்தி ஒன்பது ரூபாய். நாம நூறு ரூபாய் டாக்ஸ் கட்டினா மோடி சர்க்கார் இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குதுமா. அதே உத்தரப்பிரதேசம் நூறு ரூபாய் கட்டினா அவங்களுக்கு முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் திரும்ப கொடுக்குது. இது நியாயமா? பதில் சொல்லுங்க, நியாயமா? கைய தூக்கி பதில் சொல்லணும், நியாயமா? அப்ப மோடி அரசாங்கம் நம்மள திருடுதுன்னு தானே அர்த்தம். ஆ, இப்ப என்ன பண்ணணும்னா, நான் ஒரு அஞ்சு கேள்வி கேட்க போறேன். இந்த பணத்தை தரணும்னா நாங்க என்ன செய்யணும்னு கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இந்த பணம் வேணும்னா இந்தி படிங்க அப்படின்னா. என்ன படிக்கணும்? என்ன படிக்கணும்? இந்தி படிச்சிருவோமா? கையை தூக்கி நல்லா சொல்லுங்க பாப்பா, இந்தி படிச்சிருவோமா? பத்தலைய சவுண்ட், இந்தி படிச்சிருவோமா? இல்ல. நான் டிவில விவாதத்துல மூணு பேர் வந்தாங்க, மூணு பேர் வந்தாங்க. அந்த மூணு பேர்கிட்ட மூணு கேள்வி கேட்டேன். சார், நீங்க ஒரு நல்ல வேலிட் ரீசன் சொல்லுங்க, ஒரு நல்ல காரணம் சொல்லுங்க, நானும் ஹிந்தி படிக்கிறேன், என் பேர் தமிழன் பிரசன்னாவை ஹிந்தி பிரசன்னானே மாத்திக்கிறேன், நீ காரணம் சொல்லுன்னு. அவங்க மூணு காரணம் சொன்னாங்க. அந்த காரணத்தை உங்கள்கிட்ட சொல்றேன், அந்த காரணத்தை ஏத்துக்கிட்டு நீங்களும் சொல்லிட்டீங்கன்னா தமிழன் பிரசன்னா விருகம்பாக்கத்துல இருந்த ஹிந்தி பிரசன்னாவா மாறிடுறேன். சொல்லலாமா? முதல் கேள்வி, ஒருத்தர் வந்தார் பாஜக சார்பா, ஐயா இந்தி படிப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, ஒரு நல்ல காரணம் சொல்லுங்க, நான் இந்தி படிக்கிறேன்னு. அவர் சொன்னாரு, விருகம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, அங்க பானிபூரி விற்கிற ஆள் யாரு? சத்தமா, பானிபூரி விற்கிற ஆள் யாரு? சத்தமா என்ன கேட்கல, யாரு? இந்திக்காரரு. உனக்கு தானே ஜிஎஸ்டி இல்ல, உனக்கு ஜிஎஸ்டி இல்ல, வா அப்படி. இந்திக்காரர். அந்த இந்திக்கார்ட்ட போய் நீங்க ஒரு பிளேட் பானிபூரி வாங்கினா அந்த இந்திக்காரர்ட்ட கொஞ்சம் பையா பையா எக்ஸ்ட்ரா பானி தேவோ பையான்னு பானிபூரிக்கு எக்ஸ்ட்ரா பானி கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்க அப்படின்னு டிவியில என்கிட்ட சொன்னாங்க. படிச்சிருவோமா? படிப்போமா? கையை தூக்கி பதில் சொல்லுங்க, படிப்போமா? இல்ல. சரி, ரெண்டாவது அறிவாளி வந்தாங்க. சரியா, நீயாவது ஒரு நல்ல காரணம் சொல்லு அப்படின்னா, அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க திடீர்னு டெல்லிக்கு போறீங்க, தாஜ்மஹாலை சுத்தி பார்க்க போறீங்க, அங்க போய் சப்பாத்தி சாப்பிடுறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்ஜி கேட்கறதுக்கு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாம்பார் கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்க. எதுக்கு ஹிந்தி படிக்கணுமா?
எதுக்கு ஹிந்தி படிக்கணும்? சாம்பார் கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்க. அதை விட ஒரு அம்மா அலிஷான், நான்லாம் விவாதத்துக்கு இப்ப போறதே இல்லைன்னு, போறதே இல்லை. அலிஷான் அந்த அம்மா வந்துச்சு. எம்மா நீயாவது படிச்ச அம்மா, உலக நாடுகளுக்கெல்லாம் போற, நிறைய பைக் எல்லாம் ஓட்டுறீங்க, நீங்களாவது ஒரு அறிவார்ந்த பதில் சொல்லுங்க. நான் அந்த அம்மா சொன்னாங்க, சார் தமிழ்நாட்டு பெண்களை இந்தி தெரிஞ்சவங்க கைய புடிச்சு இழுத்து கற்பழிக்க முத்தம் கொடுக்க வந்தா அவங்க கைய அப்படி உதறி விட்டுட்டு அவங்களுக்கு புரியற மாதிரி இந்தியில திட்டுறதுக்கு ஹிந்தி படிங்க அப்படின்னாங்க. என்ன படிக்கணும்? ஹிந்தி எதுக்கு படிக்கணும்? பானிபூரிக்கு, சாம்பார் கேட்கறதுக்கு, கையை பிடிச்சி இழுத்த வந்தான்னா அவனுக்கு புரியுற மாதிரி நாங்க ஹிந்தியில திட்டுறதுக்கு ஹிந்தி படிக்கணுமா? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நாங்க ஏன் நட்ட நடு ராத்திரியில சுடுகாட்டுக்கு போகணும்? நாங்க ஏன் போகணும்? இந்த மூணு காரணத்துக்காக ஹிந்தி படிக்கலாமா? நான் தாய்மார்களிடத்தில் கேட்கிறேன், நான் அறிவுபூர்வமான வாதத்தை வைக்கிறேன். நான் பேசுவதை நீங்கள் அப்படியே ஏற்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஏனென்றால் இது திராவிட இயக்கத்தின் மேடை, இது விருகம்பாக்கம். இந்த மண்ணுக்காக, இந்த இனத்திற்காக, மொழிக்காக தன் இன்னுயிரை ஆகுதியாக கொடுத்த விருகம்பாக்கத்தில் தான் இந்திய எதிர்ப்பிற்கு தன் உயிரை கொடுத்த அரங்கநாதன் போன்றவர்கள் வாழ்ந்த மண்ணில் இருந்து பேசுகிறேன். இந்த கூட்டம் இருக்கிறதே அறிவாலயத்தின் முன்வடிவம் அல்ல, இது அறிவாலயத்தின் மேடைதான். நாங்கள் ஏன் ஆவணங்களோடு பேசுகிறோம்? ஏதோ பொதுக்கூட்டத்தில் வந்தோம், நாலு பேரை திட்டினோம் என்பதல்ல. இங்கே உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு எங்கள் நியாயத்தை சொல்லுகிறோம். அந்த நியாயத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இங்கே இவ்வளவு மகளிர் இருக்கிறீர்கள், எங்கேயாவது உத்தரப்பிரதேச சிக்னலில், எங்கேயாவது ஒரு உத்தரப்பிரதேச சிக்னலில் எங்கேயாவது ஒரு தமிழச்சி கிழிந்த புடவையோடு, அழுக்கு புடவையோடு, இடுப்பில் ஒரு அழுக்கான குழந்தையை வைத்துக் கொண்டு கிழிந்த உடையோடு அம்மா சாமி பிச்சை போடுங்கன்னு எந்த தமிழச்சியாவது உத்தரப்பிரதேச சிக்னல்ல பிச்சை எடுத்து பார்த்திருக்கீங்களா? பதில் சொல்லுங்க, பார்த்திருக்கீங்களா? இதே வடபழனி சிக்னல்ல, வடபழனி சிக்னல்ல அழுக்கு புடவையோடு அழுகிற கை குழந்தையோடு பிச்சை எடுப்பவர்கள் யார்? யார்? பதில் சத்தமா சொல்லுங்க. எங்கேயாவது ஒரு தமிழன் என்னால் இந்த நாட்டில் படிக்க முடியவில்லை, வாழ முடியவில்லை, என் குழந்தை கல்வி பெற முடியவில்லை என்று பீகாருக்கு போய் மாட்டுத் தொழுவத்தில் சாணிகளை அள்ளி மாட்டோடு மாடாக உட்கார்ந்து அந்த மாட்டிற்கு ஊற்றுகிற கஞ்சியில் மிச்ச கஞ்சியை குடித்து தாவாரத்தில் வாழுகிற தமிழனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நான் கேட்கிறேன். இதே சாலிகிராமம் சாலையில் ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கிறது. அந்த ஹோட்டலில் எச்சியலையிலிருந்து சர்வர் வேலை வரை யார் பார்க்கிறார்?
பதில் யார் பார்க்கிறா? சத்தமா சொல்லுங்க, யார் பார்க்கிறா? ஆ, இந்தி படித்தவர்கள். நம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், இப்ப யார் வரா? யார்? சத்தமா சொல்லுங்க, யார் வரா? கொத்தால் வேலைக்கு ஆள் வேணும், யார் வரா? நம்ம வீட்டுல ஃபேன் தொடக்கணும், ஏசி கழுவணும், யார் வரா? ஹிந்திக்காரன். ஆனால் உங்க நான் உங்களுக்கு சொல்றேன், நான் அதை சொல்ல முடியாது. கண்ணா என்ன சொல்றாரு? அர்பன் கிளப்ல டாய்லெட் கிளீன் பண்ண புக் பண்ணா வர்றவன் யார் வரா? சத்தமா சொல்லுங்க, யார் வரா? இந்திக்காரங்க. நான் அவர்களை கொச்சைப்படுத்தவில்லை. ஆனால் இந்தி மொழி உயர்ந்தது என்று சொல்லி நம் பிள்ளைகளை படிக்க சொல்லுகிறார். நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்க, வீட்டுக்கு போய் கிச்சன்ல ஃப்ரிட்ஜ ஓபன் பண்றீங்க. ஓபன் பண்றோமா? எல்லார் வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கா? அந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவனுக்கு இந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். அவனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். வீட்டுக்குள்ளார போய் ஹால்ல உட்கார்றீங்க, ஏசி ஆன் பண்றீங்க. ஏசிய கண்டுபிடிச்சவனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். இப்ப மணி எட்டே கால், எட்டே கால், மருமகள் சீரியல் பாதி ஓடிக்கிட்டு இருக்க நேரம். போன உடனே டிவி ஆன் பண்றீங்க, அந்த டிவி ரிமோட்ல ஆன் பண்றீங்க. அந்த டிவியை கண்டுபிடிச்சவனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். சரி, அப்புறம் சட்னி கேட்கிறார் வீட்டுக்காரர், மிக்சிய போடுறீங்க. அதை கண்டுபிடிச்சவனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும், இங்கிலீஷ் தான் தெரியும். நம்ம வீட்டு பிள்ளைகளை நீ ஹிந்தி படின்னு சொல்றான். நம்ம பிள்ளைகள்லாம் எங்க போகுது? எங்க போகுது? எங்க போறாங்க? நம்ம பிள்ளைங்க இங்கிலீஷ் படிச்சுட்டு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் லண்டனுக்கும் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் உயர்கல்வி படிப்பதற்கு இந்தியாவிலேயே அதிகமான மாணவர்கள் போகிற ஒரே மாநிலம் இந்த திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இருக்கிற தமிழ்நாடு. இந்த கல்வியை முடக்க நினைக்கிறார்கள். இப்ப அவங்க சொன்ன காரணத்துக்காக இந்தி படிக்கிறீங்களா? நீங்க இந்தி வேணுமா? எல்லாரும் கையை தூக்கி ஒரு தடவை சொல்லுங்க, கேமராவை திருப்பி பார்த்துங்க. எங்க மக்கள் சொல்றாங்க எங்களுக்கு இந்தி வேணாம். இந்தி வேணுமா? மோடியே பார்த்துக்கோள், இந்தி வேணுமா? அமித்ஷாவே பார்த்துக்கோள், இந்தி வேண்டுமா? நிர்மலா சீதாராமனே ஒரு முறை இங்கே வந்து பார், இந்தி வேண்டுமா? எங்களுக்கு இந்தி வேண்டாம், எங்களுக்கு இந்தி வேண்டாம். எங்கள் தாய் தமிழும் ஆங்கிலமும் எங்கள் பிள்ளைகளை கட்ட வைத்து உலகத்திற்கு அனுப்புகிறது. அதை விட மிக முக்கியமான செய்தி, நாம் யாரின் கீழ் வாழுகிறோம் என்பது மிக முக்கியம். இதற்கு பெயர் புதிய கல்விக் கொள்கை. இதற்கு பெயர் புதிய கல்விக் கொள்கை. நான் என் தாய்மார்களுடைய பாதம் தொட்டு கேட்கிறேன். நான் இப்படி ஒரு தலைவனுக்கு தொண்டனாக இருப்பதில் நான் பெருமை அடைகிறேன். ஏன் தெரியுமா? இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் எடப்பாடியோ பன்னீர்செல்வமோ இப்படி ஒரு திட்டத்தை பாஜக கொண்டு வந்தால் மோடியின் கால்களில் விழுந்து இதை தொழுது ஏற்றுக்கொண்டு தமிழனின் தமிழச்சிகளின் வாழ்க்கையை முடமாக்கி இருப்பார்கள். இது என்ன தெரியுமாமா?
மோடி சர்க்கார் கொண்டு வர போற புதிய கல்வி கொள்கை. இந்த கல்வியில தான் நாம படிக்கணும்னு மோடி அரசாங்கம் சொல்லுது. இதோட முடிச்சிடுறேன். மூணு கேள்வி. எனக்கு டுவெல்த் படிக்கிற ஒரு பொண்ணு இருக்கா. My first daughter is doing twelfth standard. பன்னெண்டாவது படிக்கிறான். பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைய நான் போய் அவ படிக்கிறாளோ இல்லையோ டெய்லி நான் உட்கார்ந்து படிக்கிறேன். என்ன சொல்லுவோம் நம்ம வீட்டுல? அம்மா தாயி செல்லம் டுவெல்த்துடா அம்மா, கொஞ்சம் கவனமா படி, நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கணும், நல்ல வேலைக்கு போகணும்னா டுவெல்த் முக்கியம்டா, நல்லா படிடான்னு பிள்ளை கிட்ட டே அண்ட் நைட்டா உட்காந்து படிப்போம். படிப்போமா? என்னோட ரெண்டாவது பையன் டென்த், என் ரெண்டாவது பையன் டென்த் படிக்கிறான். அவன் படிக்கிறானோ இல்லையா, அவனுக்கு பதிலா நான் மேக்ஸ் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா, எப்பா அடுத்து லெவன்த் டுவெல்த்ல நல்ல குரூப் வாங்கணும்னா டென்த் ஒழுங்கா படிக்கணும், டென்த் ஒழுங்கா படிக்கணும். இந்த ரெண்டுக்கே நம்ம பெற்றோர்கள் கஷ்டப்படுறீங்களா? நான் சொன்ன நிகழ்வு உங்க வீட்டுல இருக்குல்ல? இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப மோடி சர்க்கார் சொல்லுது, நான் ஆவணங்களோடு கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா தற்குறி நேத்து சொல்லுது, அந்த ஆட்டுக்குட்டி சொல்லுது, அரைவேக்காடு சொல்லுது, அப்படியெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில ஒண்ணுமே இல்லைன்னு. இதுக்கு பேரு என்னன்னு பத்திரிகையாளர்களை ஆட்டுக்குட்டிட்ட கேளுங்க, கேட்கணும். புதிய கல்விக் கொள்கை பக்கம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது. இதை படிச்சு காட்டுறேன். நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா சார் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லுங்க, நானும் ஏத்துக்கிறேன். அவர் சொல்றாரு, புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை இந்தியா முழுமைக்கும் பொது தேர்வை நடைமுறைப்படுத்தும். பொது தேர்வு என்பது பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு என்பது அல்ல. எப்போது பொது தேர்வு தொடங்கும் என்றால் மூன்றாம் வகுப்பிலேயே பொது தேர்வு தொடங்கும். என்னது? ரெடியா நீங்க? ரெடியா? எனக்கு பார்க்க சத்தமா. மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு பப்ளிக் எக்ஸாம், அதுவும் அதுல அதுல வர்ணாசிரம தர்மத்தினுடைய சூழ்ச்சி ரொம்ப முக்கியம். நாம ரொம்ப இக்கட்டான சூழல்ல இருக்கோம். நீங்க ஏன் தலைவரை ஆதரிக்கணுங்கிறதுக்கு இது ஒரு காரணம். நான் உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்றேன். மூணாவது படிக்கணும், ரெண்டு முறை பொது தேர்வு, மூணாவது முறை ஃபெயில் ஆயிருவான் பையன். மூணாவது முறை ஃபெயில் ஆயிடுவான். ஆயிட்டான்னா அவன் என்ன வேலை பார்க்கணும்னு ஆதாரத்தோட சொல்றேன். ஆட்டுக்குட்டிட்ட பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு கேளுங்க. அவங்க சொல்றாங்க, பக்கம் அறுபத்தி ஒன்பது. ஏன் பக்கத்தோட சொல்றேன்னா ஆட்டுக்குட்டி சொல்லிடும் அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னு. மூன்றாவது படிக்கிறவன் இரண்டு முறை பொது தேர்வு, மூன்றாவது முறை ஃபெயில் ஆயிட்டான். அவங்க என்ன வேலை பார்க்கணும்னா பானை வனைதல், பானை செய்யறதுக்கு கத்து கொடுப்பாங்களாம். மர வேலை, தச்சு வேலைக்கு அனுப்புவாங்களாம். பெயிண்டர், பெயிண்ட் அடிக்க அனுப்புவாங்களாம். மின்சாதன வேலைக்கு அனுப்புவாங்களாம். தோட்டக்கலை வேலைக்கு அனுப்புவாங்களாம். இதெல்லாம் இதுல இருக்குமா? நாம புள்ள மூணாவது படிச்சு ஃபெயில் ஆயிட்டா மேல படிக்க முடியாது. என்ன வேலைக்கு போவா? தோட்ட வேலை, மின் வேலை, பானை செய்யறது, வண்டி மாடு இழுக்கிறதா ஏன் புள்ள படிக்கணும்? நான் சொல்றேன் தெரியுமா ஏன் நீங்க எங்களை ஆதரிக்கணும்னு? இந்தியாவுல புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், education is a fundamental right. கல்வி என்பது அடிப்படை உரிமை. ஆனால் அடிப்படை உரிமை இந்தியா முழுவதும் கிடைக்கவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த உதயசூரியனும் கருப்பு சிவப்பும் என்னுடைய கடவுள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் தான் இந்தியாவிலேயே நீ பள்ளிக்கு உள்ளே போனால் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி, ஃப்ரீ கம்பல்சரி எஜுகேஷன். நீங்க ஸ்கூலுக்கு போன உடனே ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் உன் புள்ள படிச்சு பாஸ் ஆகும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தது கலைஞர். கலைஞர். அப்படிப்பட்ட சூழலில் இந்த கல்வியை நமக்கு புகுத்துகிறார்கள். ஆங்கிலத்தை அகற்ற வேண்டும் என்கிறார்கள், இந்தியை திணிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சர் சொன்னார், இது கல்விக் கொள்கை அல்ல, சங்கிகள் கொண்டு வருகிற காவி கொள்கை. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? உங்க பிள்ளைக்கு மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு பப்ளிக், அஞ்சாவது பிள்ளைக்கு பப்ளிக், எட்டாவது பப்ளிக் ஏத்துக்கிறீங்களா? எங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்களும் புறக்கணிக்கிறோம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இவ்வளவு சிக்கல்களுக்கு நடுவில் முதலமைச்சர் சொன்னார், முதலமைச்சர் சொன்னார், நீ இடியை விடு, சிபிஐ விடு, ஐடியை விடு, எதை விட்டாலும் நான் ரெண்டாயிரம் கோடி இல்ல, அஞ்சாயிரம் கோடி இல்ல, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என்னுடைய எல்லா வழியும் என் மார்பிலே தாங்கிக் கொண்டு என் மக்களை நான் காப்பேன்னு உங்களை காத்து கொண்டிருக்கிற ஒப்பாறு மிக்காரும் இல்லாத தலைவர், நம்முடைய இனத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. அவர் பக்கம் நிற்போம், நம் இனம் காக்கப்படும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.